ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு வடிவத்துல இருக்கிறார். ஒண்ணு வலஞ்சுழியா இருக்கிறாரு, ஒண்ணு இடம் சுழியா இருக்கிறாரு, ஒரு இதுல அமிர்த கலசம் வச்சிருக்காரு, ஒரு இதுல மோதகம் வச்சிருக்கிறார். இப்படி வித்தியாசமான அஹ், திருக்கோலங்கள்ல நம்ம தரிசனம் பண்றதுக்கு அஹ், வித்தியாசமான பலன்கள் கிடைக்குமா?
ம்
சிறப்பு பலன்கள் கிடைக்குமா? இல்ல எல்லாமே பிள்ளையார கும்பிடுறது தானா?
ரெகுலரா பார்க்கக்கூடிய விக்னங்கள் போறதுன்றது ரெகுலரா கிடைச்சிடும், அது ரெகுலர்.
ம்.
அதை தாண்டி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சொன்னீங்க இப்ப அமிர்த கலசம்னா, அமிர்தம்னா நமக்கு அந்த நெக்டர்னும் பொழுது, அமிர்தம்னா இறப்பு இல்லா தன்மைன்னும் பொழுது மோட்சத்தை தரக்கூடியது அமிர்த கலசம்.
ம்.
அதே மாதிரி சுவர்ண கலசம்னு இருக்கும்.
ம்.
கலசத்துமே எல்லாமே அமிர்த கலசம் மட்டும் இல்லை, சிலதுல சுவர்ணம்னு இருக்கும்.
ம். ம்.
சுவர்ணம்னா என்னன்னா வர்ணம், சுவர்ணம்னா தங்கம்னு இருக்கும்.
ம். ம். ம்.
பொதுவா தங்கம்னு பேரு.
ம்.
வர்ணம்னாலும் வர்ணம்னா என்ன உங்களுக்கு வர்ணமாலான்னு சொல்லுவாங்க பாருங்க.
ஆமா.
வர்ணம்னா கலருக்கு வர்ணம் பேரு.
ஆ. ம். ம்.
வர்ணம்னா என்னன்னா ஒன்னொன்னு அது வந்து எழுத்துக்களுக்கு வர்ணம்னு பேரு.
ஓகே. ஆமா.
அர்ணம் வர்ணம்னா எழுத்துக்களுக்கு பேரு.
ம். ம். ம்.
வாக்கு சக்தி இருக்கு பாருங்க எழுதுறதெல்லாம்.
ம்.
அதனாலதான் நீங்க மகாபாரதம் யார் எழுதினார்?
அவர்தான் பிள்ளையார் தான் எழுதினார். ம்.
அந்த வாக்கு சக்தி வரும், இந்த எழுதக்கூடிய ஆற்றல் வரும்.
ம்.
இப்ப நீங்க ஒருத்தர் கேட்கலாம், நாஸ்திகாலா இருக்கா அவ எழுதுறான்னா பூர்வ ஜென்மத்துல கணபதியை நல்லா உபாசனை பண்ணிருப்போம்.
ம். ம்.
கணபதி. அதனாலதான் நம்ம எந்த காரியம் ஆரம்பித்தாலும் பிள்ளையார வழிபட்டு தான் ஆரம்பிப்போம்.
ம்.
விக்னங்கள் போகும் நமக்கு. ஒரு தேங்காய் பிரார்த்தனை பண்ணி தேங்காய் உடைக்கிறதெல்லாம் சாஸ்திரங்கள்ல இருக்கு.
ஓகே. ம். ம். ம்.
தேங்காய் வந்து உடைக்கிறது சும்மான்னா இல்ல, எல்லாத்துக்குமே நம்ம காரணம் இல்லாமல் காரியங்கள் அல்ல.
ம். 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 ம்.
அப்ப தேங்காய் பிரார்த்தனை பண்ணிட்டு அதை உடைக்கும் பொழுது நம்முடைய விக்னங்கள் விலகுகிறது, ஆஹ் மற்றவர்களுக்கு உணவாகவும் ஆகிறது.
ம். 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 ம்.
நம்ம அது அப்படின்னு மட்டும் உடைக்கல, நமக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், மற்றவர்களுக்கு அது பிரார்த்தனையா போய் சேருது.
ம். ம்.